மாநிலம் முழுவதும் வில்லேஜ் அலுவலகங்கள் ஸ்மார்ட்டாக மாறுவதின் பாகமாக ரெவன்யூத்துறை அமைச்சர் கே ராஜன் மூணாறிலும் ஸ்மார்ட் வில்லேஜ் அலுவலக கட்டிடத்தின் கட்டுமானத்தின் துவக்க விழா நடைபெற்றது. ஆன்லைன் வழியாகத்தான் அமைச்சர் விழாவை துவக்கி வைத்தது. எல்லோருக்கும் பூமி, எல்லா பூமிக்கும் ரேகை, எல்லா சேவைகளும் ஸ்மார்ட் என்ற லட்சியத்தோடு தான் மாநிலத்தில் முழுவதுமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய திட்டத்தின் பாகமாக மூணார் உட்பட இருபத்தி ஆறு வில்லேஜ்களில் ஸ்மார்ட் செயல்பாடுகளுக்கு துவக்கம் குறிப்பது. ரெவன்யூத்துறை அமைச்சர் கே ராஜன் ஆன்லைனாக ஸ்மார்ட் வில்லேஜ் அலுவலகத்திற்கு தேவையான கட்டிடங்களின் வேலைகளின் துவக்க விழா முன்னிறுத்தினார். மாநிலம் முழுவதும் வில்லேஜ்கள் முழுமையான ஸ்மார்ட்டாக மாற்றுவதுதான் அரசின் லட்சியம் என்றும் அவர் தெரிவித்தார்.
കേരളത്തിലെ ആയിരത്തി അറുന്നൂറ്റി അറുപത്തിയാറ് വില്ലേജുകൾ സമ്പൂർണ്ണമായി സ്മാർട്ടാക്കുക എന്നുള്ളതാണ് ഗവൺമെന്റ് കാലത്തെ പ്രവർത്തനത്തിൽ ഏറ്റവും പ്രധാനമായി നമ്മൾ കാണുന്നത്. കേരളത്തിലെ ആയിരത്തി അറുന്നൂറ്റി അറുപത്തിയാറ് വില്ലേജുകളും എഴുപത്തിയെട്ട് താലൂക്ക് ഓഫീസുകളും ഇരുപത്തിയേഴ് ആർ ഡി ഓഫീസുകളും കളക്ടറേറ്റുകളും സെക്രട്ടേറിയറ്റിന് മുമ്പായി ലാൻഡ് റവന്യൂ കമ്മീഷണറേറ്റും പിന്നെ സെക്രട്ടേറിയറ്റും, വില്ലേജ് തലം മുതൽ സെക്രട്ടേറിയറ്റ് തലം വരെയുള്ള എല്ലാ ഓഫീസുകളും ഈ സംവിധാനങ്ങളായി മാറ്റാൻ ഉള്ള വലിയ പരിശ്രമം നമുക്ക് പൂർത്തീകരിക്കാനായി.
மூணார் ஸ்மார்ட் வில்லேஜ் அலுவலக கட்டிடத்தின் வேலைகளின் துவக்க விழா நிகழ்ச்சியில் அட்வொகேட் ராஜா எம்எல்ஏ தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் விளக்கேற்றி வைத்து உரையாற்றினார்.
பொறுத்தவரை இன்றைக்கு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சேவைகள் எல்லாம் இன்றைக்கு ஸ்மார்ட்டாக எல்லாருடைய கைகளிலும் போய் சேர வேண்டும் என தீர்மானித்து அதற்கென துவக்கம் குறிக்கப்பட்ட ஒரு திட்டம் இன்றைக்கு ஸ்மார்ட் வில்லேஜ் ஆஃபீஸ்.
மூணார் கிராம பஞ்சாயத்து காலில் நடைபெற்ற நிகழ்ச்சி தேவிகுளம் துணை மாவட்ட ஆட்சியாளர் ஜெயகிருஷ்ணன், மாவட்ட பஞ்சாயத்து அங்கத்தினர் பவ்யா கண்ணன், பஞ்சாயத்து தலைவர் Deepa Rajkumar, vice president Balachandran, C P M area செயலர் K K Vijayan, Devikulam tahsildar Sajeev R, பல்வேறு பஞ்சாயத்து பிரதிநிதிகள், அதிகாரிகள் உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.